பாரத பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றதைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். லோக்சபா தேர்தல் முடிவடைந்த நிலையில் மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக முற்போக்கு கூட்டணி ஆட்சி அமைக்கிறது. இதில் பிரதமராக மோடி பொறுப்பேற்கிறார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் யாருக்கும் தனி மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் இருநூற்று நாற்பது தொகுதிகளில் வெற்றி பெற்ற பாஜக தனது கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து மத்தியில் ஆட்சி அமைக்கிறது. இந்தியாவில் மூன்றாவது முறையாக நேற்று நரேந்திர மோடி பாரத பிரதமராக பதவியேற்றதை நாடு முழுவதும் பாஜக தொண்டர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதனை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே பொட்டித்தட்டியில் போகலூர் ஒன்றிய பொருளாளர் அண்ணாமலை ஏற்பாட்டில் மோடியின் பதவியேற்பு விழாவை கொண்டாடும் விதமாக சாலையில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்கள் மற்றும் பயணிகளுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய பொதுச் செயலாளர் பொன் அருள்மணி, கிளைத் தலைவர் ராம்குமார், பாலகுருநாதன், கிளை செயலாளர் ராசகுரு, பொட்டித்தட்டி மந்திவலசை கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.